நல்லா இல்லப்பா. ஏ இது ரொம்ப நல்லா இருக்கே. ஏப்பா இது ரொம்ப பிரமாதமா இருக்கே.
டேய் அறிவு இருக்கா?
இவன் தான்ப்பா செல் பண்ணா.
Thanks பா.
ஓகே.
Excuse me.
அது ரொம்ப காஸ்ட்லிமா.
டேய் இது கொஞ்சம் பேக் பண்ணுங்க.
ஓகே,
Thank you.
Excuse me, எத்தனை வருஷமா அந்த கடையில வேலை பாக்குறீங்க?
இது உங்களுக்கு தேவையில்லாத விஷயம்.
ஏய் வாங்கடா.
டேய் என்னடா இது?
வந்தானுங்க இடிச்சானுங்க போயிட்டே இருக்கானுங்க.
டேய், சாயத்தை கலக்க சொன்னா பொங்கலுக்கு வெள்ளை அடிக்கிற மாதிரி கலக்கிட்டே போற.
என்னடா எவனையும் பஸ்ல காணோம்? நாங்கெல்லாம் சூரியன் எழுந்துக்கிறதுக்கு முன்னாடி காலேஜுக்குள்ள வந்துட்டோம். ஏன்?
ஏனா அழகான மாடலிங் பொண்ணு ஒண்ணு வருது, அதை நியூடா வரைய போறோம். உனக்கு தெரியாதா?
உனக்கு வேற வேலையே இல்ல. ஆமா பாலாஜி எங்க?
இந்த லேடி மாடல் வந்ததுக்கு அப்புறம் தான் உள்ள வருவானா. பரதேசி நேத்துல இருந்து குளிக்காம பல் தேய்க்காம வெளியவே நின்னுகிட்டு இருக்கான்.
ஐயோ
டேய் பிரஷ் மாடல் வருதுடா.
வந்தாச்சா?
டேய் டேய் டேய், அவ வந்ததுக்கு அப்புறம் தானடா கலக்கணும்.
என் ராத்த காலங்காத்தா நல்ல செய்தி சொல்றியடா.
வரும்போதே துணியே இல்லாம வர்ற மாதிரி உதறியே.
டியர் ஸ்டூடண்ட்ஸ்,
தெரியும் சார், பேரு நிம்மி, வயசு 19. அவங்கள பத்தின டீடைல்ஸ் எல்லாமே எங்களுக்கு தெரியும். சீக்கிரமா ஆரம்பிக்க சொல்லுங்க.
சீக்கிரம் ஆரம்பிக்கணுமா? முதல்ல நீ வரைய ஆரம்பி.
சார் முதல்ல ட்ரெஸ்ஸை கட்ட சொல்லுங்க சார்.
நீ கெட்ட கெட்டிக்கு தான் குறைச்சல். முதல்ல நீ ட்ரெஸ்ஸோட வர.
டேய் இது இந்த ஆளோட செகண்ட் வைஃப்டா.
You proceed.
இந்த பிரஷாலே கைட்டி காட்டுறேன் பாருங்க மாம்ஸ்.
I got it. I got a modeling. I got a model. Yeah. ஐயோ, புடிச்சிட்டேன். ஐடியாவை புடிச்சிட்டேன். என்கிட்ட ஓம் இருக்கு, ஓம் பட்ட செயின் இருக்கு. Come on come on come on, உங்ககிட்ட என்ன இருக்கு?
நல்ல மனசு இருக்குடா.
நல்ல மனசு இருக்குன்னு ஆஸ்பத்திரி கேஷ் கவுண்டர்ல கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா சத்யா அம்மாவுக்கு ஃப்ரீ ஆபரேஷன் பண்ணுவாங்களா? ப்ராப்பர்ட்டி என்ன இருக்கு?
ஏன் இல்ல, இதோ என்கிட்ட இருக்கிற ஒரே ப்ராப்பர்ட்டி என்னோட வாட்ச்.
ஐயா, இந்த ப்ராப்பர்ட்டி வித்தா எவ்வளவு தேருங்கிறீங்க?
பெருசா தேராதுன்னு எனக்கு தெரியும்டா. சிறு துரும்பு பல் கொத்த உதவும் இல்லையா?
எங்க பல்ல காட்டு. அடிங்க பண்ணாட துரும்பு உதவண்டா. இந்த துரும்பு ஐட்டம் உதவமா? எவ்வளவு நாள் இந்த வாட்சை வச்சு பிலிம் காட்டுவ நீ?
டேய் பேசிய வாட்ச் டேய், நல்லதுடா டேய்.
டேய் சும்மா இருடா. நம்ம கிட்ட இருக்கிற வாட்சி, செயின், மோதிரம் எல்லாத்தையும் வித்தா கூட ஆபரேஷனுக்குரிய மயக்க மருந்து கூட தேராதுடா.
இப்ப என்னதான் செய்யலாங்கிறடா?
நம்ம கையில வெண்ணெய் வச்சுக்கிட்டு எதுக்கோ அலையிறோம்னு நினைக்கிறேன். டேய், எனக்கு தெரிஞ்சு சத்யா மாதிரி ஓவியம் வரையறதுக்கு இன்னொருத்த பிறந்து வரணும். அவன் இது வரைக்கும் வரைஞ்சு வச்சிருக்கிறதையும் இப்ப அவன் புதுசா வரைஞ்சுக்கிட்டு இருக்கிறதையும் மொத்தமா போட்டு ஒரு ஆர்ட் எக்ஸிபிஷன் நடத்தலாம்டா. ஒரு 4-5 ஓவியம் வித்தா போதும்டா. ஆபரேஷனுக்குரிய பணத்தை கட்டி மீதி தொகையில நமக்கு பார்ட்டி கொடுக்கற அளவுக்கு பணம் செய்யணும்டா.
என்ன செய்யறதுன்னு தடுமாறிட்டு இருந்த எனக்கு ஒரு வழி காமிச்சிட்டேன். ரொம்ப தேங்க்ஸ்டா.
சத்தியமா சொல்றேன், வாழ்க்கையிலேயே உருப்படியான ஒரு ஐடியாவை இன்னைக்கு தான்டா சொல்லிருக்கேன்.
Thank you.
ஆமா, உனக்கு அப்புறம் அந்த ஐடியாலாம் தோணுச்சு.
எங்க ஏன் வாட்ச கேட்டுருவியோங்கிற பயத்துல யோசிச்சேன், ஐடியா வந்துருச்சு.
You are great raw.
Sir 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 sir, painting வாங்கிட்டு போங்க சார். பிரமாதமான painting sir, super painting sir. இங்க பாருங்க சார், 2 குதிரை, ஒரு 3 பஸ், ஒரு பொம்பளை தண்ணி குடத்தோட தனியா இருக்கு. இதை மட்டும் உங்க வீட்டு ரிசப்ஷன்ல மாட்டிட்டீங்கன்னா உங்க வீட்டுடைய அழகே ஓஹோன்னு இருக்கும்.
இருக்காதா பின்ன? ரிசப்ஷனுக்கு சூப்பரா ஒண்ணு, ஹாலுக்கு பெருசா ஒண்ணு, கிச்சனுக்கு கச்சிதமா ஒண்ணு, பெட்ரூமுக்கு செக்ஸியா ஒண்ணு வாங்கி மாட்டணும்னு ஆசைதான்.
ஐயோ
ஆனா எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு ரூம் தான். கவலைப்படாதீங்க, பொங்கல் பம்பர் குழுக்கள்ல பரிசு விழுந்ததும் எக்கச்சக்கமா வாங்கி மாட்டிடலாம்.
பிரஷ் அவன வாகா புடி.
வா போ
பப்ளிக் நடமானு உன்னை கொலை பண்ணிடுவேன். போடா.
போய. பிளாட்பாரத்துல இருக்கிறவன்ட்ட போய் நான் பிசினஸ் பண்ண பாரு, மூஞ்சி ஆளும்.
ஏய் விடுங்கடா.
டேய் இன்னொரு பார்ட்டி வரான்டா, இவனை எப்படியா புடிச்சு காட்டுறான் பாரு. இப்ப ஸ்டாப் சார், இந்த ஓவியத்தை பாருங்க சார். அங்கங்க தண்ணி தேங்கி என்ன அழகா இருக்கு பாருங்க சார்.
மழை பெஞ்சாலே எங்க வீடு இப்படித்தான் இருக்கும். இதுல ஓவியத்தை வேற வாங்கி மாட்டணுமா?
ஏ சும்மா இம்சை அவனோட போட்டோம்.
முதல்ல வந்தவன் பிளாட்ஃபாரம்னா நீ வீரான பைப்ல குடியிருப்ப போல இருக்கு. மூஞ்சி அத்தி போயா போ.
மண்டையில அடிக்கும் போது பார்த்து அடிக்கணும்டா.
என்னையா படம் விற்கிறீங்களா?
ஆமா சார், பாருங்க எவ்வளவு அழகா இருக்கும் பாருங்க சார்.
ஆ நல்லா தான் இருக்கு, எடுங்க எடுங்க.
உங்களுக்கு வேணுங்க அதை நீங்களே பார்த்து எடுத்துங்க சார்.
என்ன கிண்டலா? எடுக்க வேண்டியது எடியா?
எடுக்கணுமா? என்ன எடுக்கணும்?
மாமூலு.
ஏய் மாமூல் வேணுமாப்பா?
எது மாமூலா?
ஏங்க இன்னும் ஒரு படம் கூட விக்கலீங்க, வித்தோன்னு கொடுத்துறோம்.
யோ அதெல்லாம் வேணாம், எடியா.
இந்த பாருங்க, உங்களுக்கு மாமூல் கொடுக்கணும்னு ஏதாவது சட்டமா?
டேய்
அப்படியா? வந்து பாத்துக்கிறேன் இரு.
இப்பதான் பாத்துட்டு இல்ல அப்படின்னு நான் வந்து பாக்குறது போ.
டேய்,
டேய் வேலையை பாடுறா.
Thank you. Yes,
Sir, இந்த ஹோட்டல் ஓனர்.
நான் தான்.
Good evening sir.
Good evening sir.
Good evening sir.
Good evening sir.
ஆமா, நீங்க?
நாங்கெல்லாம் ஆர்ட்ஸ் காலேஜ் ஸ்டூடெண்ட் சார்.
அப்படிங்களா? வாங்க உட்காருங்க,
பிராங்கா சொன்னா இது ஒரு ஹோட்டலே கிடையாது சார்.
டே
உட்காருங்க.
Super restaurant sir.
Ah
Please sit down.
Sir, congratulation.
Thank you.
என்ன பிரமாதமா டெக்கரேட் பண்ணிருக்கீங்க. You are really great sir.
உட்காருங்க உட்காருங்க.
Sir ஒரே ஒரு சின்ன குறை இருக்கு சார்.
என்ன
இங்க அங்க அங்க இங்க ஒரு 4 பெயிண்டிங்க தொங்க விட்டுருந்தீங்கன்னா ஹோட்டல் எகிரி இருக்கும் சார்.
Yes. Yeah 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 yeah.
கைவசம் பியூட்டிஃபுல் பெயிண்டிங்ஸ் இருக்கு சார்.
பாருங்க சார். சார் இத பாருங்க, காப்பி அடிக்காம எல்லாமே நானே சொந்தமா வரைஞ்சது.
இதை எடுங்க, இல்லைன்னா அதை எடுங்க, இல்ல எல்லாத்தையும் எடுங்க ப்ளீஸ் சார்.
தம்பி, நதி, நீர், கடல், சூரியன், சந்திரன் இதெல்லாம் எவனும் ரசிக்க மாட்டான். நீங்க பார்பர் ஷாப் போவீங்களா?
முடிவெட்ட போயிருக்கேன் சார்.
முடிவோட தான் போவாங்க. டீ குடிக்கவா போவாங்க? பார்பர் ஷாப்ல எல்லாம் பொம்பளை படம் மாட்டி வச்சிருப்பாங்க. ஏன் தெரியுமா?
ஏன் சார்?
கஸ்டமர் ஆடாம அசையாம வாய ஆன்னு திறந்துட்டு இருக்கும்போது சுலபமா வெட்டிடுவான். அந்த மாதிரி பொம்பளை படம் இருந்தா கொண்டு வாங்க. அதை வாங்கி மாட்டி வச்சுன்னு வைங்க, சாப்பிட வரோம் சாம்பார்ல உப்பு இருக்கா உரப்பு இருக்கான்னு பார்க்காம சாப்பிட்டு போயிடும். போங்க.
சார் எவ்வளவு கஷ்டப்பட்டு வரைஞ்சிருக்கேன் தெரியுமா?
சார் ப்ளீஸ் சார், நீங்க பாத்து.
சரி, எனக்கு அதான் வேணும். கிளம்புங்க.
வாங்கப்பா. டேய் களி, கார்களுக்கு வைப்பர் இருக்கிற மாதிரியேவும் பொண்ணுங்களுக்கு வைப்பர் இருக்கு. அத பத்தி உங்க யாருக்காவது தெரியுமா?
ஏன்டா அப்படி வளர்ற டே?
அவனுக்கு என்ன வளர்றது புதுசா?
டேய் நான் ஒண்ணும் உளரல. பொண்ணுங்களுக்கு வைப்பர் இருக்கிறத காட்டுறேன். எவ்வளவு பந்தயம் கட்டுற
பந்தயம் வேற கட்டுறாங்க இதுக்கு.
சரிடா 100 ரூபா.
காட்டவா? அங்கே பார், சிங்கிளா நீளமா போகுதே, அதான் சிங்கிள் வைப்பர். அப்படியே கொஞ்சம் தள்ளி வா, ரெண்டு ஆடிக்கிட்டு போகுதே, அதான் டபுள் வைப்பர். பாத்துட்டேல பணத்தேடு.
எவ்வளவு பந்தயம் அது?
100 ரூபா.
100 ரூபா தானே?
ஆஹா,
இந்தா. டேய், இப்படி புதுசு புதுசா ஐட்டங்களை கண்டுபிடிக்கிறியே, சீக்கிரமே ஒரு நாள் முதல்வர் ஆயிடுடா நீ.
அப்புறம் கேபிள் டிவிலயே உன்னை பாத்துருவோம்.
ஆ
டேய் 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 டேய், வலிப்பு வந்ததுன்னு யாரும் தப்பா நினைப்பாங்க.
ஹோல்டன்.
டேய் நில்றா, நில்லண்டா. நீ உருப்படாத ஐடியாவா கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் ஒரு ஃப்ரெண்டுங்கிறதுக்காக உன்னை மன்னிச்சு உன் கூட நாங்க பழகிக்கிட்டு இருக்கோம். ஆனா திலோத்திய காட்டுறேன்னு சொல்லிட்டு இந்த பஸ் ஸ்டாண்டு கூட்டு வந்திருக்கியே, இங்க டிக்கெட் எடுத்துட்டு மறுபடியும் வீட்டுக்கு போலாங்கிறியா?
நோ, அங்கதான் நிக்கிறேன் இந்த ஐடியா ஜூப்ளி.
நோ நோ, சாஞ்சிருக்கேன்.
மாத்திக்கிறேன். சத்யா, நீ வரைஞ்ச ஓவியத்தை 8 மணி பஸ்ல தானே ஓட்டுன?
எஸ்.
கரெக்ட். தினந்தோறும் திலோத்தி காலேஜுக்கு இதே பஸ்ல தான் போறா, இதே பஸ்ல தான் வர்றா. சோ இந்த ஐடியா ஜூப்ளியோட ஐடியா பிரகாரம் பஸ்ஸுக்குள்ள ஏறி ஒவ்வொரு பொண்ணுகிட்டயா உன் ஊர் என்ன பேர் என்னன்னு விசாரிப்போம். அதுல திலோத்தி யாருங்கிறத கண்டுபிடிப்போம். Very easy, follow me.
அம்மா
நீங்க ரெண்டு பேரும் பேக்க பாருங்க, நாங்க ரெண்டு பேரும் ஃப்ரண்ட பாக்குறோம்.
Okay, what's your name?
Lakshmi.
அம்மா லட்சுமி தாயே, உன்னுடைய அருள் மட்டும் தான் எங்களுக்கு கிடைக்கல. எங்களை எப்படியாவது வசதி ஆக்கிடு.
ஸ்டூபிட்.
ஹோம்லி கேர்ள், பாப்பா மெயின்டைன் பண்ணு.
வாயை கொடுத்த விதமே தப்பு. இப்ப நான் ஓபன் பண்றேன் பாரு. மேடம் மேடம் மேடம், உங்க பேர் என்ன மேடம்?
உஷா ஐயர்.
வேண்டாமா, ஆம்பளைங்க பேருக்கு பக்கத்துல ஜாதி பேரை சேர்க்கறதுனாலதான் இந்த நாடே இன்னைக்கு கலவரத்துல இருக்கு. தாய்க்குல எல்லாருமே கருணை ஜாதி. உங்க பேருக்கு பக்கத்துல உஷா ஐயர், லலிதா நாயர், பிரியா பிள்ளைன்னு ஜாதி பேரை சேர்க்க வேண்டாம். இந்த நாடு தாங்காது. பிளீஸ்.
எக்ஸ்கியூஸ் மீ, உங்க பேரு திலோத்தி தானே?
இல்ல, தாரா.
வெறும் தாராவா இல்ல புல்புல் தாராவா?
டேய், இது சரிப்பட்டு வர மாதிரி எனக்கு தெரியல.
சத்யா, பின்னாடி ஓரமா ஒய்யாரமா ஒரு பாட்டி உட்கார்ந்திருக்கு. அது பேர் என்ன ஏதுன்னு கேட்டு வந்துடுறேன்.
தேவையில்லை.
ஏன்?
ஒருவேளை அது எரியிற நெருப்புல மாட்டுச்சுன்னா கருகாமலே செத்து போற மாதிரி இருக்கு. அந்த அளவுக்கு அண்டங்காக்கா கருப்பு. அது திலோத்தியா இருந்தா என்ன, திரௌபதியா இருந்தா என்ன, வேண்டாம் விடுறா.
ஆனா கண்டிப்பா இது மிஸ் ஆகவே ஆகாது. முன்னாடி ஒரு பாட்டி இருக்கு, கேட்டு வந்துடுறேன். எக்ஸ்கியூஸ் மீ, உங்க பேர் என்ன? கண்டிப்பா இது திலோத்தியா தான் இருக்கும். எங்க உங்களை தான்.
ஷில்பா.
தெரியாம உணர்ச்சி வசப்பட்டு கேட்டேன்ப்பா.
என்ன மாதிரி ஒரிஜினலா ஐடியா கொடுக்கறவங்களுக்கு கெட்ட பேர் வரும்டா. டேய் டேய், ஜஸ்ட் மிஸ். இவன் மட்டும் என் கையில மாட்டி இருந்தா இல்ல, ஃப்ரெண்டு தானே, போனா போகுதுன்னு விட்டுருப்பேன்.
அடிச்சு பின்னிருப்பியா? கிட்டவா?
சிரிக்காதடா, பொண்ணுங்க பயப்பட போறாங்க.
ஹாய் சக்கலத்தி பேபி, how are you? என்ன தெரியுதுங்களா?
தெரியலையே.
நான் தான் கலிவரதன். ஷார்ட்டா கலின்னு கூப்பிடுவாங்க.
ஐ அம் பிரஷ் பெருமாள். ஷார்ட்டாவும் நீட்டாவும் ஒரே மாதிரி தான் கூப்பிடுவாங்க. Thank you.
எங்களுக்கு தெரியுதா?
தெரியலையே.
சைதாப்பேட்ல செருப்படி வாங்குனீங்களே.
The beautiful statue that is அழகான சிலை.
ஏப்பா, இந்த சைஸ்க்கு நம்ம எப்ப சிலை செய்ய போறோம்?
இந்த சைஸுக்கு கல்லு கிடைக்கும் போது செய்யலாம். இவனுங்களை வச்சுக்கிட்டு எதுவும் செய்ய முடியாது. எதுக்கு இந்த ஜெர்க்கு?
டேய், நான் I love you சொல்லி என்ன செருப்பாடி பண்ண சொன்னாலே சுதா, அவ வராடா.
வரட்டும் வரட்டும், பார் இப்ப என்ன நடக்குன்னு.
நீ யாருங்கறத காட்டு.
டெஃபினெட்லி எக்ஸ்கியூஸ் மீ, உங்க செருப்பு ரொம்ப நல்லா இருக்கு.
டெஃபினட்டா செருப்படி இருக்கு.
கழட்டட்டுமா?
உங்க சுடிதார் கூட தான் நல்லா இருக்கு.
அதையும் கேட்காதீங்க, நல்லா இருக்காது.
நீங்க எல்லாம் அக்கா தங்கச்சியோட பிறக்கல.
அதுக்கெல்லாம் எங்க அப்பாக்கு நேரம் இல்ல. சக்கலத்தி baby.
Hey baby baby hey
ஏய், சன் டிவில இருந்து ஆள் வருதுடா.
அதுக்குள்ள அடி வாங்குனதா சன் நியூஸ்ல கவர் பண்ண போறாங்களா?
Hi friends.
Hi
hi.
நாங்க சன் டிவில இருந்து வந்திருக்கோம்.
அப்ப விரும்பி கேட்ட பாடல்ல அலைபாயுதேல இருந்து ஒரு பாட்டு போடுங்களேன்.
பாட்டெல்லாம் ஒண்ணும் போடல, ஒரு புதுமையான நிகழ்ச்சிக்காக வந்திருக்கோம். காதலை பத்தி ஒரு கவிதை சொல்ல முடியுமா?
செருப்பில்லாத பெண்களை மட்டும் காதலியுங்கள், அப்போதுதான் உங்கள் மானம் காப்பாற்றப்படும்.
என்ன அனுபவமா? ஓகே, நீங்க சார்?
இளைஞர்களே.
யாரு?
ஒண்ணு இல்ல, இளைஞர்களே, முகம் தெரியாத பெண்ணை மட்டும் காதலிக்காதீர்கள், ஏனென்றால் நாய் துரத்தும்.
ஓஹோ,
வணக்கம்.
சோ உங்களுக்கு காதல்ல பயங்கர பேட் எக்ஸ்பீரியன்ஸ் நினைக்கிறேன். உங்களுக்கு?
சிகரெட்டும் காதலும் ஒன்று, இரண்டுமே உதட்டோடு உறவாடி உள்ளத்தை புண்ணாக்கும்.
பா, ரெண்டுத்தையும் ஆரம்பிச்சிட்டா பிரிக்க முடியாது இல்லையா?
ஏன் நேச்சுரலி இந்த இம்சையே என்ன விட்டு பிரிக்க முடியல.
நீங்க சார்?
காதலுக்கு கண் இல்லை அது அந்த காலம், காதலுக்கு காதலியே இல்லை அது இந்த காலம், காதலுக்கு இறந்த காலம் எதிர்காலம், காதல் நிகழும் போது அது ஒரு ராகு காலம். ஏதாவது புரிந்ததாமா?
ஒண்ணுமே புரியலையே.
அதானே காதலே.
சூப்பர்.
ஏண்டா ஜிலாபா, நாங்கெல்லாம் என்னைக்கே ஒரு நாள் தான் குடிக்கிறோம், அதுவே எங்களால தாங்க முடியல. நீ டெய்லி மக்கு மக்கா குடிக்கிறியே, உன் பாடி கண்டிஷன் எப்படி தாங்குது?
டேய், குடிக்கிறத நிறுத்த முடியல தாண்டா டெய்லி நான் குடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
டேய், என்னடா இது?
பேஜர் மாம்ஸ்.
சீ, படுறா.
This is Tamil, I am only English, please.
அன்புள்ள சத்யா, நான் எழுதிய கவிதையை நீ டிவியில் சொன்னதற்காக என் மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நாளை காலை கோவில் முருகன் கோவிலில் 6 மணிக்கு நான் உன்னை நேரில் சந்திக்கிறேன். முடிந்தால் உன் நண்பர்களை கூட அழைத்து வரவும். அது மட்டும் இல்லடா.
ஏய் போதும், யார் வேலை இது?
ஐயோ, நீ எங்களை சந்தேகப்படாதப்பா. ஒரு தபா உன் கூட நாங்க விளையாண்டதுக்கு நீ எங்களை கோவிச்சுக்கிட்டதே போதும்.
அப்ப இது கன்ஃபார்மா திலோத்தி கொடுத்த மெசேஜ் தானா?
டேய் டேய், நீ கோயிலுக்கு போறீல, உன் திலோத்திய பாக்குறதுக்கு எங்களுக்கும் ஆசையா இருக்கு. நாங்களும் கூட வரலாமா?
டேய், மணி 2 தாண்டா ஆகுது. இப்ப எப்படி கோயில் திறந்திருக்கோம்?
திறக்க வைக்கிறோம்.
உண்டி இல்லையா?
இல்ல ஐயர ட்ரெஸ் மாத்திட்டு பவித்திரமா உள்ள போறோம். Okay okay.
குடிச்சிருக்கிறோம், மன்னிச்சிடு கடவுளே.
ஏண்டாப்பா இந்த நடு ராத்திரில வந்து கோயிலை திறக்க சொல்றே, அப்படி நோக்கி என்ன அவசரம்?
அம்மன் வரதா சொல்லிருக்கா.
அம்மனா? யார் சொன்னா?
அம்மனே சொன்னாலே.
நேர்ல வந்து சொன்னாளா?
அவ நேர்ல வந்து சொல்றதுக்கு நாங்க என்ன திருஞான சம்பந்தரா?
பேஜோர்ல மெசேஜ் வந்தது சாமி.
பேஜரா?
ஆமா மாமா, இப்ப கடவுள் கூட ஹைடெக் ஆயிட்டா. அவளுக்கு சகல யூசேஜும் இப்ப செல்லுலாரும் பேஜரும் தான். தேவலோகத்துக்கே ரீசெண்டா இன்டர்நெட் கனெக்ஷன் கொடுத்துட்டாருன்னா பாருங்க.
கொஞ்சம் முன்னாடியே வந்திருந்ததுன்னா அதுலயே அனுப்பியிருப்போம்.
அப்படியா? வாங்க போலாம்.
வாங்க குசலாம்பாள் மாமிட்ட சொல்லி ஃபேக்ஸ் கொடுத்துடணும். மங்கள மாமி நடைய சாத்திக்கோங்க. டேய் விடிஞ்சு போச்சுடா, நிச்சயம் திலோத்தி வந்துருவா.
ஏய், அங்க பாரு ஒரு பொம்பளை. கையில தொடப்பு கட்டோட வரா. இல்ல, நிச்சயமா அது திலோத்தியா இருக்க மாட்டால.
ஆமா.
அப்பனே முருகா முருகா முருகா.
ஐயோ, மலையை சுத்தி முருகா முருகான்னு உருள்றத பாத்திருக்கேன். மலையே உருள்றதை இப்ப தாண்டா பாக்குறேன்.
முருகா முருகா.
டேய் மாப்ள, நானும் ஜூப்ளியும் இந்த பக்கம் போறோம். நீங்க ரெண்டு பேரும் இந்த பக்கம் தேடுங்க.
டேய் அப்பனா
நீ இங்கே இரு மாப்ள, வரும்போதே வாசல்ல பாத்துடலாம். வாடா.
என்ன
முகத்தை மூடி முக்காடு போட்டுக்கிட்டு தலுக்கு மினுக்கிக்கிட்டு போறாளே, அவ யார் தெரியுமா?
யாரு?
நாம தேடிக்கிட்டு இருந்த அதே திலோத்தி தான்.
Excuse me.
எதுவா இருந்தாலும் சொல்லுடா.
ஒண்ணும் இல்ல, அவங்கள.
ஓஹோ,
முக்காடு போட்டு போனா அடையாளம் தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? கண்டுபிடிச்சிட்டோம். எங்களை யாரும் ஏமாத்த முடியாது. ப்ளீஸ்.
என்னங்க?
ப்ளீஸ்.
என்னங்க?
ப்ளீஸ்.
என்னங்க, எங்க சத்யாவை சந்திக்கிறதுக்கு இந்த கோயிலை செலக்ட் பண்ணிருக்கீங்களே, இதுதான் உங்க குலதெய்வமா?
இல்ல, கூத்தாண்டவர் தான் எங்க குலதெய்வம்.
கூத்தாண்டவரா? இத நான் எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கேன்.
அடிக்கிறத பார்த்தா கூத்தாண்டவர் தான் உனக்கும் குலதெய்வம் மாதிரி தெரியுது.
சுமாரா.
என்னங்க, உங்க சத்யா அங்க நின்னுகிட்டு இருக்கான், நீங்க எங்க போய்கிட்டு இருக்கீங்க?
நவகிரகத்தோ சுத்த சுத்த போற.
What a love.
அடடடா, பக்திக்கு அப்புறம் தான் காதல்னு நினைக்கிற உங்க எண்ணத்தை பாராட்டாம இருக்க முடியல.
If you don't mind, will you tell me where you put up?
இங்கிலீஷ்ல உங்க வீடு எங்க இருக்குன்னு கேக்குறாரு.
செக்டர் நம்பர் வீடு.
ஓ, அந்த மாடி வீடா?
இல்ல.
ஒய்யாரமா ஒதுங்கி சாஞ்சிருக்குமே அந்த ஓட்டு வீடா?
அதுவும் இல்ல.
அதுவும் இல்லாம இதுவும் இல்லாம ரெண்டும் கட்டா நிக்குமே அந்த வீடு தானே?
ஆமா.
டே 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 டே, கோயிலுக்குள்ள போயிட்டு இருக்கிற எல்லா பொண்ணுங்களும் நீதான் திலோத்தியா நீதான் திலோத்தியா கேட்டாச்சுடா. இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாதடா, பேசாம போயிடலாம் வாடா.
டேய், எல்லார்கிட்டயும் கேட்டோம். அங்க பாத்தியா ஒரு பெண் போலீஸ், அதுகிட்ட நீ தான் கிலோ தேன்னு கேட்டலாமா?
டேய், ஏற்கனவே இந்த பெண் போலீஸ்க்கு நமக்கு ரொம்ப ராசி, ஏதாவது கேட்டு பெரிய பிரச்சனை ஆயிட போதுடா.
பேர் என்னன்னு கேட்டாதான்டா, பேஜ பார்த்து என்ன பேருன்னு தெரிஞ்சுட்டா போகுது. பா.
டேய் வேணாடா குச்சி. டேய்
பா.
முருகா முருகா முருகா.
டேய் குச்சி, டேய் வம்பல மாட்டேன்டா, வேணாடா.
டேய், எங்கடா பாக்குற?
ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, முருகா.
முருகா
இப்படியே நின்னுகிட்டு இருந்தோம்னா கோயில் ஆறு கால பூஜையும் பார்த்துட்டு சுண்டல் வாங்கி தின்னுட்டு போக வேண்டியதுதான். டேய், இதுக்கு மேலேயும் திலோத்தி வருவாங்கிற நம்பிக்கை எனக்கு இல்ல.
ஐயோ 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 ஏம்மா, ஏய் யாரா புடிங்கடா.
ஐயோ அம்மா,
டேய் ஐயோ,
என்னடா?
டேய், உயிர் போறதுக்குள்ள வீடு போய் சேருவோம் வாடா. அம்மா,
அதுக்காக கரண்டி நசுக்கி கையில அள்ளிட்டு வர மாதிரி வந்திருக்கானே, என்னாச்சு?
ஒரு ரோட் ரோலருக்கு பக்தி வந்து இவன் மேல ஏறிடுச்சுடா.
நீ ஏன்டா டயர்ட் ஆயிட்ட?
அவன் மேல இவன் அதான்.
டேய், இனிமேலும் அவளுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு எங்களுக்கு பொறுமை இல்ல. நாங்க கிளம்புறோம், நீ வரியா இல்லையா?
டேய், நீங்களாம் வேணும்னா கிளம்புங்க. நிச்சயமா என் திலோத்தி வருவான்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. காரியத்தை கெடுத்துறாதடா.
என்னடா பண்றது, நெஞ்சில இருக்கிற பாரம் எனக்கு தான் தெரியும். இந்த Dress போட்டுக்கிட்டு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா?
அதுக்கு என்னடா பண்றது? அந்த திலோத்தி 17D பஸ்ல தான் போறா. அது லேடி ஸ்பெஷல். அதுல நம்ம ஏறி போகணும்னா இந்த கெட்டப்ல போய் தான் ஆகணும்.
கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆயிடும்ல?
கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகும்.
அங்க பாரு பஸ் ஸ்டாண்டு, இங்கே வந்துட்டோமா? All the ladies follow me.
Following.
போலாம் ரைட்.
பரவாயில்ல மேடம், தாராளமா உட்காருங்க.
Thank you.
No mention.
உங்க பேர் என்ன?
என் பேரா? டி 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 தீபிகா.
பரவாயில்ல சொல்லுங்க. ஓ, ஸ்வீட் நேம்.
உங்க பேரு?
என் பேரு தில்சாத் சுப்பிரமணியம்.
சுப்பிரமணியமா?
தில்சாத் சுல்தான்.
கிரவுட்னா நாலு இடத்துல இடிபடுதாமா செய்யும். பரவாயில்ல, மேல கை வச்சுக்க.
Thank you.
What's your name yeah?
Kandasamy.
ஆம்பளை பேர் மாதிரி இருக்கு.
உங்களை மாதிரி ஆட்களை பிடிக்கிறதுக்காக தான் லேடிஸ் பஸ்ல இந்த மாதிரி வேஷம் போட்டு வந்திருக்கிறோம். டிரைவர், வண்டியை போலீஸ் ஸ்டேஷன் ஓட்டியா?
டேய், எங்க இருந்து வந்திருக்கு?
எங்க இருந்து வந்தா நான் வெடிக்க போறது நிச்சயம் தான்டா.
சும்மாரா.
திலோத்தி அசோக் நகர்னு போட்டிருக்கடா.
திலோத்தியா? டேய், முதல்ல பாசல போயிடுறா, என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
டேய், நேத்து தான் அசோக் நகர் பஸ் ஸ்டாண்ட்ல 2 பாம்பு வெடிச்சுடா.
டேய், பேசாம இருடா, வெண்ண நீ பாசல போயிடுறா.
டேய், எந்த இடத்துல வெடிக்கும்னு எனக்கு தெரியாதாடா.
நான் சொன்னல பார்சலுக்குள்ள பாம்பு இருக்குன்னு.
டேய், இவ்வளவு பெரிய சைஸ்ல நான் கேக் பார்த்ததே இல்லடா.
கேக்கா?
என்னடா இது?
பில்லா இருக்கும்.
இல்லடா, ஒரு லெட்டர்.
எவனோ மிரட்டல் கடிதம் வச்சிருக்காடா.
பேச்சா போடா.
சத்யா, உங்க பேரை சொல்லும் போதும் எழுதி பார்க்கும் போதும் மனசுக்குள்ள எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? நேர்ல பார்க்காம இது என்ன விளையாட்டுன்னு நீங்க நினைக்கலாம். காதல்ல காக்க வைக்கிறதும் காத்துக்கிட்டு இருக்கிறதும் ஒரு சுகம் சத்யா. காலங்காலமா தன் காதலை சொல்லத்தான் கரைக்கிட்ட அலைகள் வருது. ஆனா ஒவ்வொரு முறையும் ஏனோ சொல்ல முடியாம திரும்பி போயிடுது. சத்யா, சொல்ல மறந்துட்டேன். இது வரைக்கும் நான் பிறந்த நாளே கொண்டாடினதில்லை தெரியுமா? ஆனா நம்ம காதலிக்க ஆரம்பிச்சதுக்கு பிறகு கொண்டாடணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு. நான் கொண்டாட போற மொத பிறந்த நாளைக்கு வாழ்த்துக்கள் வேண்டி அன்புடன் திலோத்தி. திலோத்திக்கு இது மொத பிறந்த நாளா?
எது? ஒரு வயசு பொண்ணா உன்னை லவ் பண்ணுது?
டேய், அதெல்லாம் உங்களுக்கு சொன்னா புரியாதுடா. நான் எப்படியாவது அவளுக்கு ஒரு பர்த்டே கிஃப்ட் கொடுத்தாகணும்டா.
ஆளும் தெரியல, அட்ரஸும் தெரியல, அப்புறம் எப்படி பிரசன்ட் பண்ணுவேன்?
அதுக்கு நான் ஒரு ஐடியா கொடுக்குறேன். சரி, இப்ப சொல்லல.
இப்ப சொல்லலைன்னா அவனுக்கு வயசானதுக்கு அப்புறம் சொல்லி பிரயோஜனம் இல்லடா.
டேய் ப்ளீஸ் டா, யாராவது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்களேன்டா.
நானே ஹெல்ப் பண்றேன். இது வரைக்கும் சொல்லி சொல்லி எதுவுமே ஒர்க் அவுட் ஆகல. இந்த தடவை சொல்லாமலே செய்வோம். ஆனா என் ஐடியாவை ப்ரொசீட் பண்றதுக்கு ஒரு பொண்ணு வேணும்.
என்னது பொண்ணு?
அவ்வளவுதானே, வா.
ஏண்டா, குடும்பம் நடத்துறதுக்கு பொண்ணு வேணும், ஐடியா குடுக்கறதுக்குமா பொண்ணு வேணும்?